Praise the Lord. ஞானஸ்நானத்தை குறித்து நம்ம பல காரியங்களை நம்ம தியானித்துக் கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு ஞானஸ்நானத்தை குறித்து, ஞானஸ்நானம் நமக்கு ஒரு சாட்சிங்கிறதை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். ஒன்னு யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனத்தை நீங்க வாசிக்கிற நேரத்துல அவருக்கு கிடைச்ச வெளிப்பாடு அவர் சொல்லுகிறார், பரலோகத்தில் சாட்சி இடுகிறவர்கள் மூவர், பிதா, வார்த்தை, பரிசுத்த ஆவி. இந்த மூன்று மூன்று மூவரும் ஒன்றாய் இருக்கிறார்கள். அடுத்த வசனத்தில் சொல்கிறார், பூமியிலே சாட்சி இடுகிறது மூன்று, அது ஆவி, ஜலம், இரத்தம். இந்த மூன்றும் ஒருமைப்பட்டு இருக்கிறது. இது யோ ஒன்னு யோவான்ல சொல்லப்பட்டதான வார்த்தை. பரலோகத்துல மூணு பேர் நம்மளுக்கு குறிச்சு சாட்சி கொடுப்பாங்க. யாரெல்லாம்? பிதா, குமாரன், பரிசுத்தாவி. ஆனா பூமியில மூணு பேர் சாட்சி கொடுக்கணும், நம்ம சாட்சியை சம்பாதிக்க வேணும். அதுல ஒண்ணு இயேசுவின் ரத்தம். இயேசுவின் ரத்தம் எப்படி நம்மளை குறித்து சாட்சி கொடுக்கும்னா, என்றைக்கு நான் ஒரு பாவி, நான் நான் என்னுடைய பிறப்பு பாவ பிறப்பு, நான் ஆதாமின் பிள்ளை அப்படின்னு நம்ம நினைச்சு நான் கிறிஸ்துவின் பிள்ளையாய் மாற வேண்டும், கிறிஸ்துவின் சந்ததியாய் மாற வேண்டும், நான் கிறிஸ்துவுக்குள்ள போக வேண்டும்னு நம்ம நினைக்கிறோமோ அன்னைக்கு நம்ம கேட்போம், நான் தவறு செஞ்சுட்டேன், நானும் பாவிதான்ப்பா, அந்த கல்வாரி ரத்தத்தால் என்னை கழுவுங்கன்னு நம்ம சொல்லும் போது அந்த இயேசுவின் ரத்தம் நம்மை கழுவுகிறது, நம்முடைய செயலையும் கழுவுகிறது, நம்முடைய பிறப்பையும் அது கழுவுகிறது. அந்த ரத்தம் ஒரு நாள் சாட்சி சொல்லுவோம், இவன் இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்ட பிள்ளை அப்படின்ட்டு. ரெண்டாவது ஒரு சாட்சி உண்டு, அதான் பரிசுத்த ஆவியானவர். அந்த பரிசுத்த ஆவியானவர் எப்படி சாட்சி இடுகிறார்னா, என்னைக்கு நம்ம கழுவப்படுகிற போது இது ஆண்டவருடைய பிள்ளைன்னு பரிசுத்த ஆவியினால் நம்ம ஒரு முத்திரை போடப்படுறோம். அந்த முத்திரை வெளியே தெரியாது, நமக்கு தெரியாது, அந்த முத்திரை தெரியாது. ஆனா அந்த முத்திரை போடப்பட்டதுடைய சந்தோஷம் நமக்கு தெரியுங்க. நமக்கு மனசுல ஒரு அமைதி தெரியும். அந்த குற்ற மனசாட்சி நம்மளை விட்டு போயிரும். நான் பாவிங்கிற எண்ணம் நம்மளை விட்டு போயிருக்கும். இதையெல்லாம் யார் செய்கிறாருன்னா ஆவியானவர் செய்கிறார். அதனால அந்த ஆவியானவர் சொல்வாராம், பரலோகத்துல போய் சாட்சி சொல்வாராம், ஆமா இந்த மகளை நான் என் ஆவியினால் முத்திரை போட்டு இருக்கிறேன். இந்த முத்திரை பிசாசுக்கும் தெரியும், நமக்குள்ள தேவ முத்திரை இருக்கிறத அவனும் தெரியும். அதனால்தான் தான் முத்திரை போடப்பட்ட பிள்ளைகள் மேல அவன் என்ன செய்யறான், கஷ்டங்களை கொடுக்க அழிக்கும்படியாக அவன் திட்டம் போடுறான்.
இது ரெண்டாவது சாட்சி. மூன்றாவது ஒரு சாட்சியா ஜலம். இந்த ஜலம் நம்ம ஞானஸ்தானம் எடுக்கிற நேரத்துல, தண்ணிக்குள்ள மூழ்கி எழும்புற நேரத்துல இந்த தண்ணி சாட்சி சொல்லுமா, ஆமா அவ பாவங்களை என்னோடு கூட அடக்கம் பண்ணினா அப்படின்னு சொல்லி இந்த தண்ணியும் போய் என்ன செய்யுமா, சாட்சி சொல்லுமா. இந்த மூன்று சாட்சியையும் ஒவ்வொரு மனித பிறப்பும் மனிதர்களும் இந்த பூமியில வாழும்போது நம்ம சம்பாதிச்சு ஆகணுங்க. இந்த மூன்று நமக்காக ஒரு நாள் தேவ சமூகத்துல போய் என்ன செய்யும், சாட்சி சொல்லும். இதை அநேகருக்கு ஞானஸ்தானம் எடுக்க போறவங்களுக்கு நான் அந்த விளக்கத்தை கொடுத்திருக்கிறேன். ஒரு நாள் நாங்க ஞானஸ்தானம் கொடுக்கும்போது, ஒரு சகோதரனுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கும்போது எங்களோடு கூட இன்னொரு தேவ மனிதனும் நின்னாங்க. அப்போ அந்த தேவ மனிதனுக்கு ஆண்டவர் ஒரு தரிசனத்தை கொடுத்தார். என்னன்னா, அந்த சகோதரனை ஞானஸ்தானம் எடுத்து அவர் வந்து முக்கி எழும்புற நேரத்துல ஊழியக்காரர் அவருக்காக ஜெபிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த தேவ மனிதனுக்கு ஆண்டவர் ஒரு தரிசனம் கொடுக்கிறார். எப்படின்னா, ஒரு தூதன் இறங்கி அந்த தொட்டில உள்ள தண்ணியை கையில கோரிக்கிட்டு போறாரு. வானத்துல பாதி தூரம் போயிருக்கும் போது அவர் கையில இருந்த அந்த தண்ணி ஒரு ஐஸ் கட்டி மாதிரி என்னது ஒரு பேக் மாதிரி மாறிச்சான். அப்போ கூட ரெண்டு தூதர்கள் சேர்ந்துட்டாங்க. இந்த மூணு தூதர்களும் மேல போகும்போது அங்க பிதாவுடைய சிங்காசனத்துல கொண்டு இதை கொண்டு இந்த பேக்கை கொண்டு அந்த தூதன் வைக்கிறத அவர் தரிசனமா பார்த்து, அவருக்குமே அது முதல் முறையாக அவர் பார்த்த அந்த வெளிப்பாடு எல்லா அவர் ஆச்சரியப்பட்டார். அப்ப நான் சொன்னேன், எல்லாருக்கும் நம்ம வந்து இது ஒரு சாட்சின்னு நம்ம வந்து உபதேசம் பண்ணியிருக்கோம், அவங்களுக்கு நம்ம இதை வந்து சொல்லி கொடுத்துருக்குறோம். ஆனா இன்னைக்கு நம்ம அதை கண்ணால நீங்க பார்த்திருக்கீங்க. பாருங்க, இந்த மூணு சாட்சி இந்த பூமியில ஒவ்வொரு தேவ பிள்ளையும் சம்பாதித்தே ஆகணும். இது வேண்டாம், தண்ணி வேண்டாம், ஆவி வேண்டாம், ரத்தம் வேண்டாம், இது போதும் அது போதும் அப்படி சொல்லக்கூடாது. இது கடினமான ஒன்றும் அல்ல. அதனாலதான் இயேசு கிறிஸ்து என்னுடைய உபதேசம் கடினமானதல்ல, என் நுகம் கடினமானதல்ல, என் நுகம் மிகவும் லகுவானது. லகுவானதை தான் தெய்வம் நமக்கு என்ன செய்றார் சொல்லுகிறார். அதனால இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிற காரியம், ஞானஸ்நானம் என்பது தண்ணி நமக்காக சொல்ல போகிற சாட்சி. இரத்தத்தின் சாட்சியை வாங்கியிருப்போம், ஆவியின் சாட்சியை வாங்கியிருப்போம். அந்த ஞானஸ்நானம் நமக்கு கொடுக்கிற ஒரு தண்ணி ஆகிய சாட்சி. இந்த மூன்று சாட்சியை இந்த பூமியில தான் சம்பாதிக்கணும். இந்த மூன்று சாட்சியை பூமியில சம்பாதிப்போம். பரலோகத்துல மூன்று பேர் நமக்காக என்ன செய்வாங்க, சாட்சி கொடுப்பாங்க. அதான் பரலோக சாட்சிகள். இப்ப புரியுதுங்களாங்க? அப்படி ஆனா இன்றைக்கு தேவன் நமக்கு சொல்லி தந்த காரியம், ஞானஸ்நானம் என்பது தண்ணி நமக்கு சொல்லுகிற சாட்சி. புரிஞ்சுதா? எடுக்காத இருந்தா தாமதம் இல்லாம தேவன்கிட்ட கேட்டு நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென்.